சுமார் 17 வருஷத்துக்கு முன்னாடி.
சுரக்ஷா, சுரக்ஷா, எங்க போனாவ? எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டாளா? சுரக்ஷா டார்லிங், உன்னுடைய மங்களகரமான முகத்தை பார்த்து கண் முழிச்சாதான் எனக்கு அதிர்ஷ்டம். எப்பவுமே நான் கண்ணு திறக்கிறப்ப முன்னாடி நிக்கிறவ இன்னைக்கு எங்க போயிட்டா? ஏம்மா என் கூட விளையாடிட்டு இருக்க? இங்க பாரு, நான் 5 எண்ணத்துக்குள்ள என் கண்ணு முன்னாடி நீ நிக்கலன்னு வை, கேரண்டியா நான் கீழே விழுந்துருவேன், எனக்கு அடிபட்டுரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீ தான் என் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும். 1 2 3 4.
5. அபாபாபாபா, என்னங்க நீங்க விளக்கேத்தி விரதம் இருக்க கூட விட மாட்டீங்களா?
நீ விரதமாவது இரு, இல்ல பூஜையாவது செய், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா காலையில கண்ணை திறக்கும் போது மட்டும் ஒரு தடவை தரிசனம் கொடுத்துரு. இதான் இதேதான், காலையில் எழுந்து உன் புன்சிரிப்பை பார்த்தா போதும், அந்த நாள் முழுதும் ஃப்ரெஷ் ஆயிடும்.
டெய்லி இப்படி பேசி பேசி என் ஸ்மைலுக்கே போர் அடிக்குது. இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்ல?
நான் மறந்துடுவேனா? பாலைவனமா இருந்த என் வாழ்க்கைய நீ சோலைவனமா மாத்துனது 15 வருஷம் ஆயிடுச்சுல. Many many happy returns of the day.
Thank you.
15 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல.
Because we need each other. உங்க கூட பேசிக்கிட்டே இருந்ததுல குழந்தைய மறந்துட்டேன்.
ஏய் சுரக்ஷா, சுரக்ஷா,
ஐயோ, இவ்ளோ சீக்கிரம் ஏன் எழுந்திருச்சீங்க? இன்னைக்கு உங்க அப்பாக்கு தானே ஆனிவர்சரி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நீங்க நல்லா தூங்கிருக்கலாம்ல. சீ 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 சீ, இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டு இன்னும் பெட் மேலேயே வா சுசு பண்ணிட்டு இருப்ப? சுசு வந்தா பாத்ரூம்ல போய் பண்ணணும்னு நான் சொல்லிருக்கேன்ல, கேட்க மாட்டேன்? அப்பானா பசங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற பொறுப்பு கொஞ்சம் இருக்கணும். அங்கேயே நின்னு பாத்துட்டு இருந்தா எப்படி? வாங்க, வந்து பசங்க பக்கத்துல உட்காருங்க.
பசங்களுக்கு அப்பாங்கிற பயம் கொஞ்சமாவது இருக்கிறது அவசியம். அப்பதான் நல்ல பிள்ளைங்களா வளருவாங்க இல்லையா? பாபு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சுரக்ஷா, போதும் சுரக்ஷா, இந்த குழந்தைங்க விளையாட்டு போதும்.
என்னங்க, நமக்கு குழந்தைங்களே பிறக்காதுங்களா?
பிறக்கும், கண்டிப்பா பிறக்கும்.
15 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. நமக்கு தெரிஞ்ச எல்லா கடவுளையும் கும்பிட்டாச்சு, எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு. ஆனாலும்
நம்பிக்கையை விட்டுறாதம்மா. அப்படி நமக்கு என்ன வயசாயிடுச்சு? கல்யாணம் ஆகி 15 வருஷம் தானே ஆச்சு. என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது தெரியுமா?
அப்படிங்களா?
ம். அவன் ஒரு டாக்டரோட அட்ரஸ் கொடுத்துருக்கான். அங்க போய் பார்த்தா கண்டிப்பா குழந்தை பிறந்துரும்னு சொல்லியிருக்கான்.
நாம என்னைக்கு போறோம்?
என்னைக்கு என்ன, என்னைக்கே நம்ம போறோம்.
Mister Sarath.
Yes doctor.
Report படி பார்த்தா உங்கள் ஒய்ஃப் குழந்தை பெற்றுக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. எல்லா விதத்துலேயும் அவங்க ரொம்ப நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் ப்ராப்ளம் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. என்னென்னா, ஸ்பெர்ம் கவுண்டிங் கம்மியாக இருந்தால் இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டில் அதெல்லாம் சரி பண்ணிடலாம். பட் உங்களுக்கு உயிரணுக்களே உற்பத்தி ஆகாமல் இருக்குது. அதனால் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
Suraksha.
ப்ளீஸ் நீங்க அழாதீங்க, ப்ளீஸ். நீங்க எனக்கு குழந்தை, நான் உங்களுக்கு குழந்தை. இந்த வீட்ல நாம தான் குழந்தைங்க, நாம தான் அம்மா அப்பா.
எனக்கு உன்னை தாயாக்குற சக்தி என்கிட்ட இல்லை. நான் உனக்கு அநியாயம் பண்ணிட்டேன்.
இல்லைங்க, இந்த அளவுக்கு அன்பை பொழியறீங்களே, அந்த ஒரு அன்பே போதுங்க எனக்கு. பாருங்க, இந்த பூமியில குழந்தை இல்லாதவங்க கோடிக்கணக்குல இருக்காங்க. அவங்கள நம்மளும் ஒருத்தங்க, அவ்வளவுதான்.
என்னால என் மனைவிய தாயாக்க முடியல. இந்த சமூகத்தை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்? நான் சாகிற வரைக்கும் ஒரு ஆண்மையற்றவனா என் மனைவி கூட எப்படி வாழ்வேன்?
இவனுக்கு ஆண்மை இல்லை, அதனால தான் இந்த மாதிரி குழந்தை பெற்றிருக்கான்.
இனிமே சம்பாதிச்சான பிரயோஜனம். ஆண்மை இல்லாதது இவனுக்கு, ஆனா பாவம் தண்டனை அவன் ஒய்ஃபுக்கு. இவனை கல்யாணம் பண்ணிக்க அவ என்ன பாவம் பண்ணாலோ என்னவோ.
ஐயோ, இதுக்கு வேற வழியே இல்லையா?
கண்டிப்பா இருக்கு. IVF process மூலமா நீங்க கண்டிப்பா அப்பாவாகலாம்.
அப்படின்னா?
இன்வெர்டி ஃபெர்டிலைசேஷன் அர்த்தம். செயற்கை முறை கருத்தரிப்பு. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட ஆரோக்கியமான உயிரணுக்களையும் கருமுட்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு டியூப்ல வச்சு 4-5 நாள் அப்சர்வ் பண்ணும்போது அது சேரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த கருவை பெண்ணோட கர்ப்பப்பையில இன்ஜெக்ட் பண்ணுவோம். அப்படி அந்த பொண்ணு கருத்தரிப்பா. இதைத்தான் IVF டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க.
ஆனா நீங்க எனக்கு தான் உயிரணுக்களே உற்பத்தி ஆகாதுன்னு அன்னைக்கு சொன்னீங்களே டாக்டர்.
எஸ், சில சமயம் பெண்ணோட கருமுட்டை பலகீனமா இருந்ததுன்னா வேற ஒரு பொண்ணோட கருமுட்டையை எடுத்து அதுல உயிரணுக்களை செலுத்தி குழந்தைகளை உருவாக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு உயிரணுக்கள் பலகீனமா இருக்கும்போது வேற ஒரு ஆண்கிட்டருந்து உயிரணுவை எடுத்து பெண்ணோட கருமுட்டையில செலுத்தி குழந்தைகளை உருவாக்கும். இந்த ரெண்டு விதத்திலையும் டோனர் யாருன்னு யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை. அப்படி சீக்கிரட்டாக இருக்கனால எந்த பிரச்சனையும் வராது. மற்றபடி இந்த சொசைட்டிக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதுக்கு நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் மானசீகமாக தயாராக இருக்கணும், அவ்வளோதான்.
டாக்டர், என்னுடைய பலவீனத்தால என் மனைவிக்கு எதுவும் ஆகக்கூடாது. நான் ரெடியா இருக்கேன். But N wife.
What?
Tension ஆகாத சுரக்ஷா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்னங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? யாரோ ஒருத்தரோட உயிரணுவ என் கருவுல சுமந்து குழந்தைய பெத்து அது என் குழந்தைன்னு சொல்லிக்கிறதா? நான் இதுக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
நமக்கு குழந்தையே இல்லைன்னு வருத்தப்படுறதை விட நமக்குன்னு ஒரு குழந்தை உருவாகிற வாய்ப்பை நீ ஏன் வேண்டான்னு சொல்ற?
அது எப்படிங்க நம்ம குழந்தையாகும்?
அதோட அம்மா நானா இருக்கலாம், ஆனா அப்பா நீங்க இல்ல, புரிஞ்சுக்கங்க.
நீ என்னோட மனைவி சுரக்ஷா. உன் வயித்துல நம்ம குழந்தைய சுமந்து உன் ரத்தத்துல பொறுக்கிற குழந்தை எனக்கு மட்டும் எப்படி குழந்தை இல்லாம போகும் சொல்லு?
நீங்க பேசுறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது இந்த சொசைட்டிக்கு நடுவுல, நாம அவங்கள ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
சொசைட்டியை பத்தி நம்ம கவலைப்பட்டு இருந்தா நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்காது. சொசைட்டியை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நீ இதுக்கு ஒத்துக்க.
இல்ல, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
நீ கண்டிப்பா ஒத்துக்கணும். என் மேல சத்தியம்.
என்னங்க, என்ன இது?
ப்ளீஸ்.
ஜோடி கிளியை போல அவங்க ரெண்டு பேரும் எப்போதும் சந்தோஷமா இருந்தாங்க. அப்படி இருந்தப்போ ஒரு நாள் அந்த சம்பவம் நடந்துச்சு.
Mister Sharath,
Ah yes.
Doctor உங்களை கூப்பிடுறாரு.
Ah
உங்களுக்கு லாஸ்டா பீரியட்ஸ் எப்போ ஆச்சு?
More than a month, exactly 2 months ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 2 months.
ஓ, 2 மந்த்ஸா?
இவ்வளவு நாளும் குழந்தை இல்லாத தவிர வேற எந்த குறையும் அவங்களுக்கு கிடையாது. எங்க எஜமான் தன்னுடைய மனைவி ஒரு குழந்தைக்கு தாயானுங்கிறதுக்காக அந்த டெக்னாலஜிக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் அவங்களும் கர்ப்பிணி ஆயிட்டாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஃபெர்டிலைசேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சு. குழந்தை தாயோட வயிற்றுல ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
thank you doctor, thank you.
இது ஃபெர்டிலைசேஷன் பேபின்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, ஓடக்கூடாது, மாடிப்படி ஏறக்கூடாது, டைம் டைம்க்கு மெடிசன் எடுத்துக்கணும். அப்புறம் செக்ஸை அவாய்ட் பண்ணுறது பெட்ரு.
முதலாளி அம்மா வயிற்றுல அந்த குழந்தை வளர வளர முதலாளி மனசுல இந்த குழந்தை என்னதில்ல சந்தேகமும் வந்துச்சு. பகலும் ராத்திரியும் எப்பவும் ஒன்னா இருந்த அவங்க ஒரே வீட்டுல வேற வேற ரூம்ல இருக்க ஆரம்பிச்சாங்க. இது எதுவுமே தெரியாத முதலாளி அம்மா தாய்மையோட இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு காலத்தை கடத்துனாங்க.